வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம் நாளை தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெற உள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ளும் வகையில் சென்னையில் உள்ள பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டு அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதனை வாக்காளர்கள் சரிபார்த்து வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம் செய்தல் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு வசதியாக வரும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் சென்னை மாவட்டத்திற்குட்பட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளேயே ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குடிபெயர்ந்து புதிய வசிப்பிடத்தில் உள்ளவர்கள், மேலும் வேறு தொகுதிக்கு குடிபெயர்ந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க மற்றும் திருத்தங்கள் செய்ய உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அதற்கான ஆதாரத்தை சிறப்பு முகாம் மட்டுமல்லாமல் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலரின் அலுவலகத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.